தந்த ஒற்றை கடிதம் ஆயிரம் முறை நான் படிப்பேனே. உனக்கா
டேய், என்னடா பால் விளம்பரத்துக்கு வர பசுமாடு மாதிரி ஏன்னு பல்ல காமிச்சுட்டு இருக்கிற?
உன்னை நானும் நினைப்பதை யாரும் தடுக்கின்ற வேளை துடிக்கும் இதயம்
ನುಡಿಗಳ ಕವನ ಇದೆ, ಚಡಪಡಿಸುವ ತಡವರಿಸುವ.
ஆஹா, கிளினா கிளி, பச்சை கிளி. அடடா, என்ன அழகா இருக்கு பேயா.
ಇದೆ.
ಆಣೆ ಭಾಷೆ ಹಾಡಾಗಿದೆ.
Nana pateye apati ke ketna apatia apati ke.
ஆஹா, என்ன அருமையான ஒரு சங்கீதம், என்ன அற்புதமான ஒரு பாட்டு.
Apati to apati kut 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 apacaye.
பார்க்காத என்ன பார்க்காத, குத்தும் பார்வையால என்ன பார்க்காத. என்ன விட்டு விட்டு தள்ளி தள்ளி போகாத.
ஏய், யாரா இந்த கீஞ்ச மூலம் இந்த கிதி கிதிக்குது?
My sweet darling.
Kanchi.
ஏப்பா வளைய விடுப்பா, அந்த சிலைய பார்ப்பா.
வளைய புடுறா,
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா, நீ ரொம்ப அழகா வளர்த்திருக்க.
நன்றிங்க.
வீட்டு எதிர்க்கவே தொக்கா மாட்டிக்கிச்சுல.
செம பீட்டிடா மச்சான்.
தண்ணீரில் சிற்பம் நீ, கோடைக்கால தாகம் நான் உன்னை.
தூரமா இறங்குற இவு வலைய இழுக்கிற எம்மாடி எம்மாடி.
என்ன தெரிகிறது?
நான் துடிக்கிறேன்.
பிடிச்சிருக்கேன் பாத்தியா? சின்ன தம்பில வர்ற குஷ்பு மாதிரி கும்முன்னு.
ஆமையா, அதுல
மானே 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 உன்னைத்தானே டாடாடாடாம் என் கண்ணில்
8 மணி ஆனா பாடியே எங்களை கழுத்தறுத்துருவான். அவன் பாட்டுக்கு பயந்தா நாங்கெல்லாம் ஓடிட்டு இருக்கோம். என்ன விட்டுருங்க ப்ளீஸ், நான் வீட்டுக்கு ஒரே புள்ள.
பைந்துளி கண்ணில் தவண்டிட கனவுகள் மலர்கிறது, பார்வை தாமரை யாரை.
ஜான்சன், புருஷன் பொண்டாட்டி செத்ததுக்கு அப்புறம் சொர்க்கத்துல ஒன்னா விட மாட்டாங்களாமா ஐயா?
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு.
அதுக்கு பேர் தாண்டி சொர்க்கம்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இருக்கிற பொண்ணுகளையே சமாளிக்க முடியல, இவளை வேற எப்படி சமாளிக்க போறேன் தாண்டா பாத்துக்கிட்டு இருக்கேன்.
ராஜு பாய் அந்தேரி கிங்.
நாலு வீடு வாங்கி திங்கிற நாய்க்கு பாலமே பாரு, பேச்ச பாரு, சொல்ல பாரு, ஏகத்தாளத்தை பாரு, டோலாய்த்தனத்தை பாரு, வந்தனா கூறு கிளாட்டி மிதிச்சு போடுவேன்.
அந்த பண்டிங்க கிட்ட போய் சிங்கத்தை பத்தி கேட்டா என்ன தெரியும்?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
கருப்ப பாத்தியாடா எப்படி ஜிம்முக்கு போய் பாடியை டெவலப் பண்ணி வச்சிருக்குது பாரு.
இனி அவன் வரமாட்டான் ஐயா. அவன் இனத்தோட இனமா ஐக்கியமாயிட்டான். இனிமே அவன் மனுஷனா மாறதுக்கு வாய்ப்பே இல்ல. வாங்க போலாம்.
படைத்தவன் நீதானையா, உயிர் வளர்த்ததும் நீதானையா.
இவன் யாரா பர்மா பஜார்ல பிட்டு படம் விக்கிற மாதிரி இருக்கான்?
சபித்தவன் நீதானையா, உயிர் எரித்தால் தாங்காதையா.
Back to mode.
சுல்லா புலாக்கியா இருப்பான் போல் இருக்கேன்.
ஆட்டம் ஒன்னான ஊருல கூட்டம் ஐயா ஐயா.
இன்னைக்கு பார்த்ததை விட இன்னைக்கு ரொம்ப கிளாமரா இருக்காளே டார்லிங்.
அடிச்சு நின்னானே வெடிச்சு வந்தானே என்னான்னு சொல்லட்டும்.